இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பௌர்ணமி நாட்களில் இதுக்கு நீங்கள் பூஜை ஆரம்பிக்கணும். இதுக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் வழிபாடு பண்ணலாம். இதுக்கு எந்த விதமான மாதவிடாய் தீட்டு இந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நீங்கள் குடும்பத்தில் இருந்த மாதிரியே தினம் தினம் வாழ்க்கையில் நீங்கள் என்னென்ன மாதிரிலாம் வாழ்கிறீங்க அப்படின்னு அந்த வாழ்க்கை முறையின் அடிப்படையிலேயே நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கிட்டு வந்தாலே போதும். முழுக்க முழுக்க ஐயப்பன்ட்ட என்ன வேணும் அப்படின்னா, மற்ற இடங்கள்ல மாதிரி நீ 48 நாள் மந்திரம் சொல்லி இது பண்ணு அந்த மாதிரியெல்லாம் ஒன்றும் தேவையில்லை. மந்திரமே நீ சொல்ல தேவையில்லை. உனக்கு பக்தி செலுத்த உங்களுக்கு பக்தி செலுத்த தெரிஞ்சால் மட்டும் போதும். அதாவது இறைவனை நேசிக்க தெரிஞ்சிருந்தால் மட்டும் போதும். சுருக்கமாக சொல்லணும்னா வேறு எதுவுமே தேவையில்லை. அந்த மாதிரி ஐயப்ப சாமி சக்கரத்தை வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணீங்கன்னா நவகிரகங்களால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் வந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். தொழிலில் ஏற்பட்ட சில முடக்கங்கள் அதுலேருந்தும் நீங்கள் வெளியில் வந்துடலாம். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி சக்கரத்தை எழுதி இதை பொதுவாகவே ஐயப்ப சாமி சக்கரங்கிறது மட்டும் கிடையாது, எல்லா தெய்வ சக்கரங்கள்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக சென்னாய் உருவியினுடைய வேறு நீங்கள் கண்டிப்பாக அதில் வைக்கணும். அப்படி இல்லாட்டினா சில ரகசியமான மூலிகைகள் எண்ணெய்கள்லாம் இருக்குது, இல்லை வசிய மை இருக்குது, அதெல்லாம் நீங்கள் தடவிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஏரழிஞ்சல் செடி, இதோடைய வேரையும் நீங்கள் அந்த ஐயப்ப சாமி சக்கரத்தில் வச்சு சம்மந்தப்பட்டவருடைய தலைமுடி இல்லை அழுக்கு ட்ரெஸ் துணி அந்த மாதிரி இப்போ யார் உங்கள் வீட்டில் இப்போ உங்கள் வீட்டில் உள்ள பெரியவங்க அப்பா அம்மா யார் தொழில் செய்கிறாங்களோ, யார் மூலியமாக வருமானம் வருதோ அவங்க சம்மந்தமான முடி அதை கொண்டு வந்து நீங்கள் இந்த ஐயப்ப சாமி வசிய சக்கரத்தில் வச்சாலே போதும். உங்களுக்கு ஏற்படக்கூடிய நவகிரகங்கள்னால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் ஐயப்ப சாமி முழுசாக உங்களை காப்பாற்றி நமக்கு நல்ல பலன்களை வழங்குவார். அது மட்டும் இல்லை பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பில்லி சுனி ஏவல் இந்த மாதிரி பாதிப்புகள்லாம் உடலில் இருக்கும். அந்த பாதிப்புகளெல்லாம் இருந்து ஐயப்ப சாமி நம்மளுடைய முடி அதில் வைக்கிறதுனால நம்மளுடைய உடம்புல அந்த ஐயப்பனுடைய எனர்ஜி உள்ளே இறங்கி நம்ம உடம்புல உள்ள செய்வினையெல்லாம் உங்களுக்கு நிவர்த்தி ஆயிரும். அப்படி ஒரு அற்புதமான வசிய சக்தி உடையது.